சந்தேகம் வரும்போது ஜெபிக்க ஆரம்பிங்க, ஆண்டவரை கூப்பிட ஆரம்பிங்க. சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடாது. இயேசுவின் பிள்ளைகளுக்கு அவர் மேல் பாரத்தை வச்சிருங்க. நம்ம அநேகம் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நீங்கள் தான்றோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே நம்ம அதை விட்டுட்டு நம்முடைய பிரச்சனையை தூக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறோம். ஆகையினால அருமையானவர்களே, அநேக குடும்பத்தில் பிரிவினை வருவதற்கு காரணம் சந்தேகம். குடும்பத்தில் குழப்பம் வர்றதுக்கு காரணம் சந்தேகம். இந்த சந்தேக வாழ்க்கை வாழ்வோமானால் பிசாசு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டான். விசேஷம் முதல் சந்தேகத்தை கொடுப்பான், அடுத்து பயத்தை கொடுப்பான், அடுத்து நீங்கள் எந்த வேலையும் உங்களால் செய்யவே முடியாது, எந்த வேலையும் உங்களால் செய்ய முடியாது. அங்கே அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்குள்ள இருப்பாரானால் அவர் உங்களை கரங்களை பிடிச்சு உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசியே, நீ எல்லாத்தையும் நீ என்ன பார்த்தியே, என் ஆந்து வர்றதை பார்த்தியே, நான் சொன்ன உடனே நடக்க ஆரம்பிச்சியே, நீ என்ன சந்தேகப்பட்டதுனால தான் என்ன செய்து நீ கடலுக்குள்ள மூழ்க போகிற. நீ அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்படுகிறாய்? சீசர்களை பார்த்து இயேசு சொல்லுகிற காரியம் அப்படியா இருக்கிறது. அங்க பாருங்க, அப்படி சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்னா, அடுத்து வசனத்திலே பார்க்கிறோம், அவர் படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்தது. காற்று அமர்ந்தது. அருமையானவர்களே, ஆண்டவர் எந்த இடத்துக்கு வருகிறாரோ, ஆண்டவர் எந்த இடத்துக்கு வருகிறாரோ, எவ்வளவு ஒரு புயலும் மாறும், எவ்வளவு பெரிய கஷ்டமும் மாறும், எவ்வளவு பெரிய வியாதியும் மாறும், எவ்வளவு பெரிய காரியம் மாறும். ஏனென்றால் இயேசு வந்த உடனே என்ன அமர்ந்ததான் பார்க்கிறோம். அவர்கள் படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்தது. பயங்கரமான விஸ்வரம் எடுத்தது, காற்று விஸ்வரம் எடுத்தது. ஏன்? அவனுக்கு ஒரு பயம், அவனுக்கு ஒரு பயம், சந்தேகம். அப்படியா இருக்குமா, இப்படியா இருக்குமா, அதா இருக்குமா, இதா இருக்குமா. உங்க வாழ்க்கையில் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த சந்தேகத்துக்கு நீங்க துணை போனீங்கன்னா உங்களை வாழ விடாதபடிக்கு, வார்த்தையை பிடிச்சு ஜீவிக்க விடாதபடிக்கு உங்களை என்ன செய்வான்? படுகுழியிலே உங்களை தள்ளி விடுவான். ஆகையினால் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே சந்தேகம் குடும்பத்தில் இருக்கக்கூடாது, சபையில் இருக்கக்கூடாது, விசுவாசி மேலே இருக்கக்கூடாது, மற்றவர்கள் மேலே இருக்கக்கூடாது. இயேசுவை நம்புறவங்க, இயேசுவை விசுவாசிக்கிறவங்க, உங்களுக்குள்ள சந்தேகம் என்ற காரியம் இருக்கவே கூடாது. இயேசுவை பிடிச்சு வந்துட்டோம்னு சொன்னா அவர் சுகம் தருவார், அவர் நம்மளை வழி நடத்துவார், அவர் ஆபத்து காலத்தில் கூட இருந்து நம்மளை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனால் நீங்கள் அவரை நம்பி அவருடைய காரியங்களில் முழுவதும் அவர் கரத்தை பிடிச்சு கொண்டு சொன்னீங்கன்னா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்கள் வீட்டுக்கு வருவாரானால் எவ்வளவு பெரிய புயல் காற்று மாறும், எவ்வளவு பெரிய கஷ்டமும் மாறும். இயேசு உங்கள் வீட்டுக்கு வருவாரானால், இயேசு அவங்க படகுல ஏறுவாரானால் அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் அருமையானவர்களே, உங்களுக்கு இயேசு தேவையா? நீங்கள் சந்தேகப்படாதபடிக்கு இயேசு ஒரு கடவுள், இயேசு ஒரு அற்புத தெய்வம் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அவர் இரட்சகர். அவர் ஒருத்தர் தான் எனக்காகவும் உங்களுக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
அருமையானவர்களே, இந்த பூமியில் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவத்தை அறிக்கை செய்து விட்டுடனோ இரக்கம் பெறுவான். ஆமாம் அருமையானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தேகம் என்ற பாவம் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் இப்பயே அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, என் குடும்பத்தின் மேல் சந்தேகப்படுகிறேன், என் பிள்ளைகள் மேல் சந்தேகப்படுகிறேன், என்னுடைய மனைவி மேல் சந்தேகப்படுகிறேன், என் கணவன் மேல் சந்தேகப்படுகிறேன். சந்தேகம் எனக்கு வரக்கூடாது ஆண்டவரே. என் வாழ்க்கையிலே ஆண்டவரே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற வார்த்தையை வாசித்து நான் உற்சாகமாய் இந்த பூமியிலே ஜீவிக்க பிழைக்க சாட்சியாக இருக்க என்னை வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் என்று யாரெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறீர்களோ ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை தர இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில அவர் வந்து அதிசயங்களை காண பண்ண போகிறார், பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுப்பீங்களா? ஒப்புக் கொடுத்தவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியில் இருத்தோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட யூடியூப் மூலமாக கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, நினைவின்படி அவர்களை ஆசீர்வதிப்பீராக, குறைவெல்லாம் நிறைவாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தேக எண்ணங்கள் வறுமையானால் ஆண்டவரே ஒரு விஷயம் மன்னித்து ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளிலிருந்து ஆண்டவரே அப்பா சந்தேகம் என்ற காரியத்தில் வந்து ஆண்டவரே குடும்பமே பிரிந்து போகக்கூடிய ஆண்டவரே சூழ்நிலை உருவாக்கக்கூடிய சந்தேகம் என்ற மோசமான வியாதியை ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளிலிருந்து மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ காத்துக்கொள்ளும். மனைவி கணவனை சந்தேகப்படாதபடிக்கு, கணவன் மனைவியை சந்தேகப்படாதபடிக்கு ஆண்டவரே அப்பா நான் இயேசு மேல் இயேசுவின் பிள்ளையாயிருக்கிறேன், ஆண்டவரே என்னை காத்துக்கொள்ளும் என்று நீங்கள் சொல்ல போடும்போது ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே சொன்ன பிள்ளைகள் மேல் ஆண்டவரே கிருபையாய் இறங்கி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்குமா ஜெபிக்கிறோம். ஒப்பு கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தாவே, எந்த குடும்பம் பிரிந்து இருக்கிறார்களோ அந்த குடும்பத்திலெல்லாம் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். சமாதானத்தை தாரும், சந்தோஷத்தை தாரும், பயத்தை எடுத்து போடும். கர்த்தாவே கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். சந்தேகம் என்ற குணம் யாருக்கு வறுமையானால் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஆண்டவரே அதை எடுத்து போட்டு ஆசீர்வதிக்குமா ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை.
தங்களை அன்புடன் வரவேற்பது Pas.Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.